ஹலோ மக்கள், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் தான் இருக்கோம். பாருங்கள், கடைசியாக வீடியோ போட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஒன் இயர் ஆகும்னு காமிக்குது. மொத்தமாக டூ ஹண்ட்ரட் வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து இரநூத்தி ஒன்றாவது வீடியோவாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த F M C, crypto currency, fidometa dot com, fidometa dot I O, Fido metaverse, Fido multiverse, அப்புறம் இந்த ஜான்டியா குரூப், srivastham, ஃபாரெக்ஸு, ஃபிடோ ஃபாரெக்ஸு, ஃபிடோமெட்டாவுடைய கிரிப்டோ கரன்சி, இன்னும் இந்த மாதிரி விஷயங்களே பார்த்துட்டு இருந்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சித்து வேலைகளில் இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க எப்படிலாம் ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நான் காமிச்சிருந்தோம். முன்னாடி பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது அவங்களுடைய பழைய வெப்சைட்டில் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டீஸ் கம்மியாக இருந்துச்சு. காயின் மார்க்கெட் கேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த எஃப்எம்சி காயின் கூட தூக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் மைக்ரேஷன் இப்படி அப்படின்னு சொல்லி அதில் கூட பார்த்தீங்கன்னா பழைய கான்டாக்ட் அட்ரஸ், புது கான்டாக்ட் அட்ரஸ்ன்னு சொல்லி ஏகப்பட்டவங்க பணம் போட்டவங்க. அதில் ஒரு பெரிய இழப்பு தான், லாஸ் தான் அது. லாஸ்ன்றதை விட இவங்க ஏமாற்றிட்டாங்க. சரி, இப்போ போயிட்டு நம்ம அவங்களுடைய பழைய வெப்சைட்ஸ்லாம் என்ன நிலைமையில் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ நாம் பார்த்தீங்கன்னா ஜான்டியா குரூப்ஸ் டாட் காம் அப்படின்ற வெப்சைட்டை பார்த்தீங்கன்னா லோடு பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி வந்து நிற்கிது, ஒன்றுமே லோட் ஆகலை. ஸோ அடுத்தபடியாக நம்ம பார்த்தீங்கன்னா ஃபிடோ குரூப்ஸ் டாட் காம் இந்த வெப்சைட் லோடு பண்ணி பார்த்தோன்னா, இருங்க, லோட் ஆகுது லோட் ஆகுது லோட் ஆகுது லோட் ஆகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லோட் ஆகிட்டு சில கண்டென்ட் வருது. Fido welcome welcome to Fido group of companies அப்படி அப்படின்னு சொல்லி இந்த வெப்சைட்டு ஃபுல்லாக அப்படியே லோட் ஆகுது. இல்லைன்னு சொல்ல ஒர்க் ஆகுது இந்த வெப்சைட். இருங்க, லோட் ஆகிட்டு இருக்கு பாருங்கள், ரொம்ப லேட்டாக லோட் ஆகுது. But Fido groups dot com அப்படிங்கிற இந்த வெப்சைட் இந்த வெப்சைட் அதை பாருங்கள், பழைய வெப்சைட் அப்படியே இருக்குது. இந்த fidomarkets, fido academy இதெல்லாம் அப்படியே இருக்குது. அப்புறம் fidometa dot I O, crypto currency எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் இருந்துச்சு. ஸோ இப்போது பார்த்தோம்னா பாருங்கள், Fido market, Fido academy, forex இதெல்லாம் இருக்குது. Fido group of companies. So இப்போ ரெண்டு வெப்சைட் தான் வேலை செய்யுது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஜான்டியா குரூப்ஸ் டாட் காம், ரெண்டாவது ஃபிடோ குரூப்ஸ் டாட் காம். சரி, இப்போ நம்ம இந்த ஃபிடோ அகாடமி டாட் காம் பார்த்தீங்களா, இது எங்கன்னா அந்த ஃபிடோ குரூப் இருக்கு இல்லையா, அவங்களுடைய ஒரு வெப்சைட் தாங்க இதுவும். அவங்களுடைய ஃபாரெக்ஸ் பார்ட். இவங்க என்னென்னா அந்த ஃபாரெக்ஸ்லாம் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரைனிங் கிளாஸஸ், இதில் கிளாஸஸ்லாம் என்ன ஏதுன்றதை ஃபாரெக்ஸ் கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ அதை நம்ம காசு கட்டி கற்றுக்கலாம். அப்போவும் சொன்னது இப்போவும் சொல்கிறேன், எப்போவுமே இதை தான் சொல்லுவேன். என்னென்னா நீங்கள் ஃபாரெக்ஸ் நீங்கள் டெபாசிட் பண்ணுங்கள், நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள், என்னென்ன பண்ணுங்கள், அது உங்கள் இஷ்டம், உங்கள் காசு. பட் கற்றுக்கணுன்னா அதுக்கான காசு வந்து என்னவோ அதை மட்டும் கொடுத்து நீங்கள் அந்த அகாடமிக் கிளாஸஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க. அதுக்கு என்ன பே பண்ணுமோ அது மட்டும் பே பண்ணுங்கள். பட் இவங்களெல்லாம் நம்பி நீங்கள் காசை கொடுத்துட்டு ஒரு அக்ரிமெண்ட்டோ ஏதோ போட்டு வர மாதம் மாதம் நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டு மாதம் மாதம் இருபதாயிரம் கொடுக்குறேன், முப்பதாயிரம் கொடுக்குறேன், பத்தாயிரம் கொடுக்குறேன் அப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா அதெல்லாம் நம்பி நீங்கள் உங்கள் பணத்தை இழந்துடாதீங்க. இன்கேஸ் நீங்கள் உங்கள் பணத்தை போட்டு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்சம் போட்டு அவங்க லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போது எதுவும் கேட்கவும் முடியாது. ஏன்னா ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் லாஸ் எல்லாம் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீ நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கிறீங்களோ லாஸ் ஆகுறீங்களோ, பட் நீங்கள் ட்ரேட் பண்ணாதான் இருக்கணும். அதனால் இந்த ஃபிடோ குரூப், ஃபிடோ அகாடமி, இந்த ஃபாரெக்ஸ் இதெல்லாம் போயிட்டு மற்ற இது மட்டும் இல்லை, பொதுவாக நீங்கள் ஏதாவது பொதுமக்கள் நீங்கள் எல்லாருமே எங்கேயுமே வந்து யார்கிட்டையும் காசெல்லாம் கொடுத்து மற்றவங்க ட்ரேட் பண்ணி கொடுப்பான்றது தப்பான எண்ணத்தை கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க. சரி, ஓகே, மூணு வெப்சைட் ஆச்சு, மூணு வெப்சைட் வேலை செய்யுது. அடுத்தபடியாக நாம் பார்த்து கொண்டிருப்பது fidomarkets டாட் காம். இது என்னென்னா இதுதான் அவங்களுடைய என்ன சொல்கிறது கிரிப்டோ கரன்சி. ஓகேவா? ஆ fidomarkets கூட பார்த்தீங்கன்னா அந்த இதுதான் fidomarkets வந்து இவங்களுடைய ஃபாரெக்ஸ் பார்ட்டுங்க. பாருங்கள், இருங்க காமிக்கிறேன் பாருங்கள். fidomarkets dot com இந்த வெப்சைட் கூட பார்த்தீங்கன்னா லோட் பண்ணுறேன், ஒர்க் ஆகலை. பார்த்தீங்களா? fidomarkets இவங்களுடைய ஃபாரெக்ஸ் பார்ட் தான். fidomarkets முடிஞ்ச அப்புறமா இப்போ fidometa dot com பார்க்கலாம். fidometa வந்து இவங்களுடைய கிரிப்டோ கரன்சி வச்சு ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கான பேஜ்லாம் முன்னாடி இருந்துச்சு. ஆக்சுவலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் முன்னாடிலாம் நல்லா போயிட்டு இருந்த, நல்லா ரன் ஆகிட்டு இருந்த வெப்சைட்டு லோட் ஆகிட்டு இருந்துச்சு, ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போதைக்கு சுத்தமாக ஒர்க் ஆகலை. ஓகேவா? ஸோ இந்த fidometa dot காம்ன்ற இந்த இவங்களுடைய கிரிப்டோ கரன்சி வெப்சைட்டு ஸ்வாஹா. அதுக்கு அடுத்தபடியாக இவங்களுடைய fidometa dot IO இதுதான் அவங்களுடைய கிரிப்டோ கரன்சியோடைய பேஜாக இருந்துச்சு. அந்த கிரிப்டோ கரன்சிலையும் பார்த்தீங்கன்னா அந்த மல்டிவர்ஸி, அதாவது fidometa dot ஐஓங்கிறது அவங்களுடைய கிரிப்டோ கரன்சி, fidometa dot காமுங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மல்டிவர்ஸ் அந்த வெப்சைட்லாம் இருந்துச்சு. இந்த fidometa dot ஐஓலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மக்கள் வந்து இவங்களுடைய கொடுத்த கான்டாக்ட் அட்ரஸில் இந்த காசு அந்த காசு யூஎஸ்டி பியூஎஸ்டி என்னென்னவோ போட்டாங்க. கடைசியாக பார்த்தா இவங்க எஃப்எம்சி காயின்னு சொல்லி சிலது கொடுத்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பழைய கான்டாக்ட் அட்ரஸ்லேருந்து புது கான்டாக்ட் அட்ரஸ் மாற்றும் போது அந்த ஏழ்நூறு எட்நூறு பேரோ அப்புறமா ஆயிரத்தி ஐநூறு பேர் இவங்கள மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பழைய ஹோல்டர்ஸ் ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து புது கான்டாக்ட் அட்ரஸ் மாற்றவே இல்லை. அதுலேயே பார்த்தீங்கன்னா பல பேருக்கு பல பேருக்கு காசு போயிடுச்சு. அதே ஒரு பெரிய லாஸ். அது எப்படி பேசி நீங்கள் உங்கள் காசுலாம் வாங்கிட்டீங்களா என்னன்னு தெரியல. திரும்பி உங்கள் காசு உங்களுக்கு வாங்கி வந்துட்டு இருந்தால் ரொம்ப சந்தோஷம். வரலன்னா உங்களை உங்கள் நீங்கள் யார்கிட்ட டெபாசிட் பண்ணீங்க அவங்களெல்லாம் சும்மா விடாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா fidomarkets dot com அவங்களுடைய ஃபாரெக்ஸ் அது பார்த்தாச்சு, இது விட்டுருங்க. அப்போ srivastham டாட் காம் இது என்னென்னா அதாங்க அந்த ஒரு லட்ச ரூபா கொடுத்தா மாதம் மாதம் இவ்வளோ ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிற அந்த மாதிரி ஒரு வெப்சைட் தான் நினைக்கிறேன் இது. பட் ஆனால் இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. இதில் என்ன இருக்கும்னா டேரெக்டாக லாகின், அப்புறம் வேறு என்ன login password, login user I D password அந்த மாதிரி கண்டென்ட் மட்டும்தான் இருக்கும். பட் இந்த வெப்சைட்டும் அட்ரஸ் இல்லை. அதாவது முக்கியமாக இந்த ஸ்ரீவஸ்தம்ன்றது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படின்ற ஒரு காசுன்ற ஒரு மேட்டரை விட்டு யூசர்ஸ் ஏதாவது வந்தாங்கன்னா அவங்களுக்காக ஏதோ ஒரு லாகின் போர்ட்டல் மாதிரி வச்சுருந்தாங்க. சரிங்களா? நான் ஏதாவது அந்த ஒன் லேக் டூ லேக் அவங்க போட்ட மாதிரி ஏதோ தப்பாக சொல்லியிருந்தால் கூட அதை கூட விட்டுருங்க. பட் முக்கியமான விஷயம் srivastham டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அதுலேயே சில கண்டென்ட் அந்த ஃபாரெக்ஸு ஃபிடோ இது வந்துலாம் கொஞ்சம் எழுதியிருக்கும். இது எழுதி அதுக்கு அடுத்தபட் அதில் பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணணும். நீங்கள் போனீங்கன்னா srivastham dot net dot in இந்த வெப்சைட்டுக்கு வந்து நிற்கும். பாருங்கள், ஸ்ரீவஸ்தமும் வேலை செய்யலை, srivastham dot net dot in அதுவும் வேலை செய்யலை, அப்புறம் srivastham டாட் காம் வேலை செய்யலை, fidomarkets டாட் காம் வேலை செய்யலை, fidometa dot IO வேலை செய்யலை.
fidometa dot com வேலை செய்யலை, fidomarkets dot com வேலை செய்யலை. பாருங்கள் எத்தனை வெப்சைட்டு நல்லா ரன் ஆகிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே குரூப்புங்க, ஒரே குரூப் ஆஃப் கூட்டு கலவாணிஸ் தான் சொல்லணும். ஏன்னா மக்கள் ஏகப்பட்ட பேர் இவங்க காசெல்லாம் வந்து போட்டு அந்த காசை வந்து ஏதோ ஒரு வருமானம் வரும்னு ஆசையெல்லாம் காமிச்சு எல்லோரையும் நம்ப வச்சு மீட்டிங் கீட்டிங் போட்டு எல்லோரும் அதில் கூப்பிட்டு ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடத்தி கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த காசு வந்து மக்களுக்கு கரெக்டாக கொடுக்க வேண்டிய நேரத்தில் சில பேர் வேணால் வாங்கியிருக்கலாம். பட் அவங்களும் முழுசாக வாங்கியிருப்பாங்களா, இல்லை மினிமம் போட்டதாவது வாங்கியிருப்பாங்களான்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், பல பேர் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆகியிருக்காங்க அப்படின்றது பல பேர் கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது மறுபடியும் அதே சொல்கிறேன், என்னென்னா ப பணம் போட்டவங்க அவங்க ஏதோ பேசி கீசி இல்லை கம் பணம் வாங்கினவங்க யார் யாரெல்லாம் வாங்கினாங்களோ அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருந்தா, மீன்ஸ் லாஸ் இல்லாமல் கரெக்டாக கொடுத்த காசு திருப்பி வாங்கிட்டு இருந்தாங்கன்னா சந்தோஷம். அப்படி வாங்கலைன்னா கண்டிப்பாக இந்த ஏமாத்தின கேடி பசங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். ஏன்னா இவங்களெல்லாம் சும்மா விட்டு அந்த மாதிரி எல்லாரையும் வந்து ஏமாத்துறதுக்கு வேறு வேறு ஒரு வழி இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. மற்றபடி வேறு இதுதாங்க. அதாவது சுமார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அம்பவுன் விட்ட ஒரு வெப்சைட்டு இந்த கேடி பசங்களெல்லாம் வந்து இந்த ஃப்ராடுத்தனம் பிக்காளித்தனம் இதெல்லாம் வந்து எடுத்து சொல்கிறதுக்காக தான் இந்த சேனல் அப்படியே கொஞ்சம் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தா அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு, அந்த இன்ஸ்டாகிராம் இது அதுன்னெலாம். இப்போ எல்லாம் போன அப்புறமா கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொ சொல்லி வச்ச மாதிரி அவங்க கிரிப்டோ கரன்சி அட்ரஸே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அவங்க ஏமாற்றினாங்க, மக்கள் யாரும் அதில் சேர விருப்பப்படல. அதனால் கடைசியாக அந்த சேனல் என்ன ஆச்சு ஏதாச்சும் ஒரு ரவுண்ட் வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக வந்து சும்மா ஒரு ரவுண்டு வந்தோம். வந்து பார்த்தா வழக்கம் போல் ஏகப்பட்ட வெப்சைட்ஸ், அட்ரஸே இல்லை, ஒர்க் ஆகலை, லோட் ஆகலை, this site can't be reach. பார்த்தீங்களா, எல்லாமே அந்த four nought four error, site can't be reach. Actually இந்த சைட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த டொமைனுடைய இதெல்லாம் இருக்குங்க. இன்னும் கூட சில டொமைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடியுது, சில ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் முடியுது, சில இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு ஏதோ ஒன்று. ஆனால் இன்னும் கூட அவங்களுடைய வேலிடிட்டி, டொமைன் வேலிடிட்டி இருக்குது. பட் அவங்க எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிருக்காங்க. ஏன்னா முன்னாடி கொடுத்த காசுலாம் கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து இந்த சைட் வேலை செய்து வந்து ஆஃபீஸ் கீஃபீஸில் வந்து கேட்டாங்கன்னா அதனால் இவங்க அந்த வெப்சைட்லாம் ரன் பண்ணாமல் விட்டுருக்காங்க. மேபி இவங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்து போயிட்டு கேட்டவங்களோட நிலமை என்னாச்சுன்னு தெரில. அவங்க கரண்ட் வா கொடுக்குறேன்னு சொன்ன காசு திருப்பி கொடுத்தாங்களா இல்லையா, மிரட்டினாங்களா இல்லை, அதாவது என்னென்னா யாருக்கும் எந்த லாஸும் இல்லாமல் கொடுத்த காசு கரெக்டாக வந்துருச்சுனாவே போதுமானது. நல்லதே நடந்திருக்கணும்னு நம்பலாம். அப்படி இவங்க ஏதாவது ஏமாற்றிருந்தாங்கன்னா அவங்கள யாரும் சும்மா விடாதீங்க. நெக்ஸ்ட்டு என்ன லீகல் ஸ்டெப்போ அது கண்டிப்பாக எடுங்க, அவங்கள சும்மா விடாதீங்க. ஏன்னா நம்ம ஒரு ஒருத்தனை போனால் போட்டோன்னு விட்டாங்கன்னா அதுவே ஒரு பாசிட்டிவாக எடுத்து அடுத்தடுத்து அவங்க மற்றவங்களை ஏமாற்றுறதுக்கான ஒரு வழியை அப்படியே பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் மக்களாகிய நீங்கள் தயவு செய்து மற்றவர்களிடத்தில் காசு கொடுத்து ட்ரேடிங்கோ இல்லை மாதம் மாதம் வட்டி வருதோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்பி வெளியே எங்கேயும் காசெல்லாம் போடாதீங்க. அப்படியும் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் எதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நூறுரூபாவோ ஐநூறுரூபா ஆயிரரூபா, அதாவது ஒரு ரொம்ப பேசிக்காக ஒரு பெரிய ஒரு ஆயிரரூபா தொலைஞ்சிச்சின்னா அது ஒரு ஒரு பெரிய இது இல்லை.
Press up on both
அதை வந்து ரிக்கவர் பண்ணுறதுக்கு சில நாட்களே நம்ம ரிக்கவர் ஆகிடலாம். அது ஒரு நூறுரூபாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சும்மா ஒரு எங்கேயோ வெளியே போகிறோம், ஒரு நூறுரூபா பாக்கெட்டில் போட்டு போகிறோம், அந்த மாதிரி ஒரு செலவு தான்.
That
அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதுவும் நான் இல்லை யாரையும் எதையும் போட சொல்லலை காசை. சில விஷயங்கள் அந்த ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. அது ஜஸ்ட்டு ஏகப்பட்ட யூடியூப் வீடியோஸ்லாம் இருக்குது, பாருங்கள். எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்கிங்னாவே வந்து ரெஃபர் பண்ணுற மாதிரி தான் வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபீடோ, ஜான்டியா, அப்புறம் அந்த srivastham எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் தான். F M C coin, fidometa, multiverse எல்லாமே மார்க்கெட்டிங் இருந்துச்சுன்னா உங்களால் இழந்தாலும் அதை கொண்டு உங்களுக்கு எந்த ஒரு அந்த காசை விட்டுட்டா வரலைன்னா கூட உங்களுக்கு எந்த ஒரு இழப்பும் பெருசாக இருக்காது. அப்படின்ற பட்சத்தில் அந்த அமௌண்ட் நான் என்ன சொல்கிறேன்னா ரொம்ப த்ரீ டிஜிட்டுக்கு உள்ளே தான் நான் சொல்கிறேன், ஆயிரம் ரூபாய்க்கு உள்ளே தான் நான் சொல்கிறேன். அதனால் அது கூட வந்து போடாதீங்க. சும்மா யாரோ போடுறாங்க இப்படி அப்படின்னு ரொம்ப தொந்தரவு பண்ணுவாங்க. ஏன்னா மார்க்கெட்டிங்னாவே அந்த மாதிரி தான், நொய் நொய் நொயின்னு வந்து சேரு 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 நான் சேர்ந்தேன் இவ்வளோ வந்துச்சு, அவன் சேர்ந்தான் இவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. பட் நமக்கு இஷ்டம் இருந்தால் நம்ம சேரலாம், பட் நம்ம சொந்த ரிஸ்க்கு. ஏன்னா உங்களை சேர வேணான்னு கூட சொல்லக்கூடாது, அது கூட உங்கள் இஷ்டம். ஆனால் குறிப்பாக இந்த விஷயத்தில் சேருங்க, குறிப்பாக இந்த விஷயத்தில் சேராதீங்க அப்படிங்கிற ஒரு சொந்த முடிவை நீங்களே எடுங்க. என்ன தான் தப்பி தவறி உங்களை அந்த மாதிரி மனசில் வந்து எதுலையாவது விஷயங்கள்லாம் அந்த மாதிரி காசு பண்ணணும்னு விருப்பப்பட்டால் கூட உங்களால் அந்த காசு போயிடுச்சுன்னா கூட திரும்பி அது எடுக்க முடியாத பட்சத்தில் அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாத அளவுக்கான காசை மட்டும் போடுங்க. தயவுசெய்து மற்றவங்கள காசோ இல்லை அந்த மாதிரி மற்ற ஆசைக்கு ரொம்ப காசுலாம் வருதுன்னு சொல்லி மற்றவங்க காசோ இல்லை உங்களுடைய இது அடமானம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் போயிட்டு மாட்டிக்காதீங்க. ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்தாச்சு. தயவு செய்து யாரையும் நம்பி உங்களுடைய கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தெல்லாம் போட்டு குறிப்பாக வட்டி பக்கம்லாம் போயிடாதீங்க. அப்புறம் இந்த குறிப்பாக இந்த இருக்க இந்த கேடி பசங்க இருக்காங்களே, இந்த srivastham dot net dot in, அப்புறம் இந்த srivastham dot com, fidomarkets dot com, fidometa I O, fidometa dot com, fidomarkets dot com, அப்புறம் அந்த இவங்க இந்த மாதிரி அட்ரஸ்லாம் பாருங்கள். கொஞ்ச நாள் அட்ரஸ் இல்லாமல் போயிடுச்சு. ஆக்சுவலி இவங்கெல்லாம் சொன்னது என்னன்னா லைஃப் டைம் நடக்கும் அப்படின்னு. பொதுவாக ஒரு கிரிப்டோ கரன்சி ஃபாரஸ்ட் மா ஃபாரெக் ஃபாரெக்ஸ் இந்த மாதிரிலாம் விஷயம் பண்ணும்போது லைஃப் டைம் எடுத்துன்னு போவாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன இருக்கும் மக்கள்கிட்ட வாங்கின பணத்துக்கு அவங்களுக்கு எல்லாம் ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த மக்கள்கிட்ட இத்தனை நாளாக வாங்கின காசெல்லாம் இவங்களே ஆட்டி போட்டிருப்பாங்க thiruddu பசங்க. எது எப்படியோ தயவுசெய்து இந்த மாதிரி கேடி பசங்க கிட்டேருந்து உஷாராக இருங்க. Thank you Makkale.